தமிழ்நாட்டில் கனமழை மற்றும் பனிப்பொழிவு எச்சரிக்கை குறித்து நம்ம பேச போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மிக கடும் கனமழை அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்க்க முடியும். அதே போல பனிப்பொழிவு நமக்கு வந்து தமிழ்நாட்டில் தீவிரமடைய போகுது. அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கடுமையான குளிருடைய தாக்கம் தமிழ்நாட்டில் உறுதியாக இருக்கும். அதுல எந்தெந்த மாவட்டத்துல உங்களுக்கு இந்த குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். குறிப்பாக நமக்கு நீலகிரி மாவட்டத்துல கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா நமக்கு நேற்றைக்கே வந்து மூன்று டிகிரி செல்சியஸ் மட்டும்தான் அங்க பதிவாகியிருக்கு. குந்தாபாலம், அழகிரி எஸ்டேட், அதை தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல கடுமையான பனிப்பொழிவு பெய்து கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி கொண்டிருக்கு. ஆனா நமக்கு உள் மாவட்டத்துல அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்துல நமக்கு வந்து குறைஞ்சபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது பதினான்கு டிகிரி செல்சியஸ்ல இருந்து பதினாறு டிகிரி செல்சியஸ் வரை நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால உள் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் இந்த குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேரங்களில் கடலோர மாவட்டங்களில் சற்று வெயிலுடைய தாக்கம் நிச்சயமாக காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறதும் அதிகாலை இரண்டு மணி முதல் காலை ஏழு மணி வரை எதிர்பார்க்க முடியும். இந்த மழை வாய்ப்புகள் பத்தி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எந்தெந்த மாவட்டத்துல மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அதை தொடர்ந்து தேனி, தென்காசி மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த பகுதிகளில் பெரும்பாலும் அந்த சாரல் மழை போல நமக்கு அவ்வப்போது பதிவாகும். சில இடங்கள்ல மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் இனி வரும் நாட்கள்ல தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டத்துல மூன்று டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மழை பத்தி கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் வருகிற பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு பிறகு பகல் நேர வெப்பநிலை மேலும் வந்து இந்த கடலோர மாவட்டத்தில் அதிகரிக்க போகிறது. மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்தே நமக்கு தமிழ்நாடு முழுவதுமாக கடும் வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிறோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் கோடை காலம் பொறுத்தவரை சீக்கிரமாகவே நமக்கு தொடங்க வாய்ப்புகள் இருக்கு.
அக்னி நட்சத்திர காலகட்டங்கள்ல மட்டும் நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா நமக்கு வந்து பதிவாக வாய்ப்புகள் கிடையாது. அதற்கு முன்பதாகவே நமக்கு அந்த வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிடும் நண்பர்களே. தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய தேதிகள் கேட்டிருந்தீங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மே மாத இறுதியில தொடங்கினாலும் அவ்வப்போது வெப்பசலன மழையும் தமிழ்நாட்டில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க.